GABRIELLA சுந்தரி சீரியலில் சுந்தரி கேரக்டர் ஆக்ட் பண்ணுவாங்க. இந்த சீரியல் முடிஞ்ச கையோட ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க கன்சீவாக இருக்க விஷயத்த. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5th month வளகாப்பு கூடி சீக்கிரம் வந்து அவங்க ஊரான திருச்சியில் வந்து நடத்த இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஊர் திருச்சி போல், இப்போ கரண்ட்டாக அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க போல். இவங்க கூட வந்து மேல் லீடாக வந்து ஆக்ட் பண்ணவர் தான் ஜிஷ்ணு மேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயே அவங்கள போய் பார்த்து வளையல்லாம் போட்டு அவங்களுக்கு புடவைலாம் கொடுத்து ரொம்பவே அவங்கள சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. அந்த அழகான சந்தோஷமான மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். உண்மையான அண்ணன்களும் நீ ஒரு சிறந்த அண்ணன் சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க கேப்ரியலா. அந்த அளவுக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி அளவுக்கு பாசத்தை அவங்க வந்து வெளிப்படுத்துறது ரொம்பவே பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கேப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டிருந்தாங்க. அவங்க கூட வந்து என்னதான் கோ ஆர்டிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்களோட அவுட் சைட் ரிலேஷன்ஷிப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஃப்ரீ மொமெண்ட்ஸில் நிறைய ஃபன்னியான மொமெண்ட்ஸில் வந்து கேப்ரியலா ஷேர் பண்ணியிருப்பாங்க. கேப்ரியலா வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை படங்கள்லையும் கொடுத்துருக்காங்க. ஐரா, N4 போன்ற திரைப்படங்களும் வந்து அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. சுந்தரி சீரியல் மூலியமாக தான் வந்து லோக்கல் ஆடியன்ஸ் மனசுக்கு வந்தாங்கன்னு சொல்லலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷம் வந்து சீரியல் வந்து சூப்பராக ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் அவங்க லைஃப்பில் வந்து குழந்தை எதிர்பார்த்துருக்க சந்தோஷமான மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க தயாராகிற வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. மெஹந்திலாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேன்ஸ் கொடுத்த சில ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியல் வந்து நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். லாஸ்ட் டே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் முடியும் போது பார்த்திங்கன்னா எல்லாரும் ரொம்பவே கண் கலங்கி இருந்த மூமெண்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த குட்டி பாப்பாலாம் நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட்னே சொல்லலாம். ஏன்னா இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணி இவங்க வந்து இதுக்கப்புறம் ஒன்றா மீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு சீரியல் ஆர்டிஸ்ட்டுமே அந்த லாஸ்ட் டே மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அப்படி தான் சுந்தரி டீம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லாஸ்ட் டே மூமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே கண்ணீரோடே முடிச்சாங்க. அந்த குட்டி பாப்பாலாம் அழும்போது பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவங்களும் இவ்வளோ குட்டி பாப்பா வந்து அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. சீசன் 2 அவங்க ஸ்டார்ட் பண்ணப்போ கேப்ரியலோட ஆக்டிங் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சீரியல் முடிச்ச கையோட அந்த குட்டி பாப்பா வந்து நேரில் போய் வந்து விசிட் பண்ணி பார்த்துருந்தாங்க. அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் தான் பார்க்குறோம். என்னதான் வந்து சீரியல் முடிச்சிருந்தாலும் அப்பப்போ அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் மீட் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா போய் கேப்ரியலா மீட் பண்ணதில் அந்த குட்டி பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. அந்த அழகான சில மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சீரியல் வந்து பார்த்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் சீரியலாக இருந்துச்சான்னு மறக்காம சொல்லுங்கள். கேப்ரியலாவுக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக தெரிவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.